நானும் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க. அதுதான் சொன்னேன். மூக்கு குத்தி இருக்கீங்களா? Okay, okay. ஒண்ணுமே கிளியரா தெரியலையே உங்களோட வீடியோ. அப்படியா? சரி, சரி. முதல்ல மூக்குத்தியே தெரியல வீடியோவுல. ஓ! அத வேற கேட்கணுமோ? மூக்குத்தி, கம்மலு, பொட்டு எதுவுமே வீடியோல தெரியல. அப்ப எப்படி கேட்கறது? அப்ப வீடியோவோட ஃபால்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். நீங்க வச்சிருப்பீங்க கண்டிப்பா. ஆமா. ஓகே. அப்ப மெசேஜ்ல வாங்க. மெசேஜ்ல வாங்க. டவர் கொஞ்சம் பத்தல, ஃபிட் பண்ணுங்க அக்கா. ஓ! டவர் பத்தலையாம், ஃபிட் பண்ண சொல்றாரு தம்பி.
காலையில யார் வீடு?
அது அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் தான் போச்சு. வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே தொடர்ந்து மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பாவுக்கு வேண்டாம்னு சொல்ல. என்ன கல்ல கடிச்சு சாப்பிடுறீங்க? வணக்கம் பிரதர். லைவ்ல தான் இருந்தீங்கன்னா தொடர்ந்து பேசிட்டே இருங்க. கேடி குமார் தம்பி 2 பேருமே கேடியாவே உட்காந்துருக்கீங்க பாருங்க. கேடி பையன், கேடி குமார். நல்லா மாத்திருக்கலாம்ல பேர. அக்காவும் இருக்கீங்களா? இருக்கேன், இருக்கேன் தம்பி.
இன்னைக்கு லீவா குமார் தம்பி? அந்த பிரதர்கிட்ட பேர் கேட்டேன், கேடி பையனே கூப்பிடுங்கன்ட்டார் அன்னைக்கு. மணிஷ்வேல் கிட்ட ஒரு ஸ்மால் அட்டண்டன்ஸ் போட்டு வந்துட்டேன். ஓகே ஓகே தம்பி. லீவ் போட தான் ஆசை, பட் கொடுக்க மாட்றானுங்க. கொடுக்க மாட்றானுங்களே. வீட்டில் அனைவரும் நலமா அக்கா? எல்லாருமே நல்லா இருக்கோம். உங்க வீட்ல எல்லாரும் நலமா? வீட்ல யாரெல்லாம் இருக்கா பிரதர்? எல்லாரும் நலமா? சரி சரி ஓகே. வாங்க வாங்க சாதனா சிஸ்டர். இதுதான் அவங்களோட சேனல், ஆகாஷ் ராஜி மீடியா 555.